திரைதான் இன்று பூவிதழ், செத்துக்களாய் சேர்ந்து இருக்கும் உயிர்களே, செவிகளுக்கு தேனாய் திரையில் ஊட்ட, சுவைக்கும் தருவாய் என்றுமே மனதில் நினைவூட்ட, ஒளி ஒளி சங்கமத்தில் உலகம் காணும் ஒரு இனிய தருணம். பார்வையாளர்களின் இதயம் மலரும் எண்ணங்களால் வர்ணம். இறை செயல் மனக்கட்டுக்களை அவிழ்க்க, இறை சொல் நெஞ்சங்களை துளைக்க, இத்திரை வாசல் வழி வரவேற்கின்றோம். பார்த்திராத சிந்தனைகளை பருக காத்திருக்கும் செத்துக்களே, வண்ணங்கள் நிறைந்த சிந்தனையோடு விருந்துக்கு அழைக்கின்றேன். மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தால் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தினம் ஒரு திருப்பாடல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது மட்டற்ற மகிழ்ச்சி. இந்நிகழ்ச்சியின் மூலம் உங்களது நேரத்தையும் எனது சிந்தனையையும் ஒன்றாக செலவிடுவோமா? இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருப்பாடல் 122. இத்திருப்பாடல் மற்ற திருப்பாடல்களை விட அளவில் சிறியதும் குறுகிய வசனங்களுமே கொண்டது. ஆனால் இதின் பொருள், இதின் உள்ள சிந்தனை அளவு பெரியது. பார்ப்போமா? இத்திருப்பாடல் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தாவீதால் பாடப்பட்டது என்று வரலாறு கூறுகிறது. இத்திருப்பாடல் நாம் ஒவ்வொருவரோடும், அதாவது நம் ஒவ்வொருவரோடும் நமக்கே தெரியாமல் நம் வாழ்வுடன் இணைந்திருக்கின்றது. வருடந்தோறும் நாம் திருயாத்திரை செல்வோம். கோயில்களுக்கு சென்று, உறவினர்களோடு கோயிலுக்கு சென்று, உறவினர்களோடு கடவுளை ஜெபித்து போற்றி புகழ்ந்து அவரது அன்பிற்கு நன்றி செலுத்தி அவரை புகழ்ந்து பாடுவோம். இம்மக்களும் அதையே செய்கிறார்கள். வருடத்திற்கு ஒரு முறை அனைத்து உறவினர்களும் அனைத்து மக்களும் ஒன்றாக சேர்ந்து திருயாத்திரை போன்று எருசலேமுக்கு சென்று கடவுளுக்கு நன்றி கூறி வழிபடுகிறார்கள். இன்றளவும் நமக்கே தெரியாமல் நாமும் அதை கடைபிடித்து வருகிறோம். ஏன் இப்படி பார்க்கும் பொழுது ஏன் என்ற ஒரு கேள்வி, ஒரு சில கேள்விகள் தோன்றும். ஏன் அவர்கள் பயணித்து கடவுளை தேடுகிறார்கள்? ஏன் அவர்கள் இருக்கும் இடத்தில் ஜெபிக்காமல் பயணம் செய்து அதுவும் எருசலேம் சென்று ஜெபிக்கிறார்கள் என்று பார்ப்போம். இப்பொழுது எதற்கு இந்த பயணம் என்று ஒரு கேள்வி வருகின்றது. இத்திருப்பாடல்களில் பல கேள்விகள் எல்லாம். அதில் ஒன்று, எதற்கு பயணம் என்று, எதற்கு மக்கள் பயணம் செய்து இறைவனை வழிபடுகிறார்கள் என்று. இதை அறிந்து கொள்ள திருவிவிலிய பழைய ஏற்பாட்டில் இணைச்சட்ட நூலில் 16ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்கள் வாசிக்க இதற்கு தொடர்புடையது. ஆண்டவர் மக்களுக்கு கூறுகிறார், ஆண்டிற்கு மும்முறை அனைவரும் ஒன்றாய் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்திற்கு வந்து வழிபடுமாறு கூறுகிறார். இப்ப புரியுதா ஏன் அந்த பயணம்னு? எருசலேமுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம், எருசலேமுக்கு வந்து ஆண்டவரை புகழ அவர் கூறுகிறார். இம்மக்களும் ஆண்டவரின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவரது வார்த்தைக்கு இணங்கி எருசலேம் சென்று வழிபடுகிறார்கள். இரண்டாவது கேள்வி, ஏன் வருடத்திற்கு 3 முறை, ஏன் வருடத்திற்கு 3 முறை சென்று இறைவனை வழிபட வேண்டும் என்றால், இவர்கள் வருடத்திற்கு 3 விழாக்களை சிறப்பிப்பார்கள், கொண்டாடுவார்கள். அறுவடை விழா, பாஸ்கா விழா, கூடார விழா. இந்த விழாக்களை இவர்கள் கொண்டாடுவார்கள். அதுவும் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கை, ஆண்டவர் ஏற்படுத்திய இந்த விழாவை ஆண்டவருடன் செலவிட வேண்டும் என்று எருசலேமுக்கு சென்று இவ்விழாக்களை கொண்டாடுவார்கள். இப்பொழுது புரிகிறதா? வருடத்திற்கு 3 விழா. அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி, ஏன் எருசலேம், ஏன் குறிப்பாக எருசலேம் சென்று இறைவனை வழிபடுகிறார்கள் என்று பார்ப்போம். உங்களுக்கு நன்றாக தெரியும், எருசலேம் கடவுள் குடிக்கொள்ளும் நகர். நன்றாக நாம் அறிந்ததே, எருசலேம் கடவுள் குடிகொள்ளும் நகர். ஆனால் இதையும் தாண்டி பார்த்தோம் என்றால், எருசலேம் என்கிற சொல், எருசலேம் என்கிற சொல் எபிரேய சொல். அது எருசலாயிம் எனப்படும். இந்த எருசலாயிம் என்றால் அமைதியை குறிக்கும். எருசலாயிம் என்றால் அமைதி. இதற்கு இன்னொரு வார்த்தையும் உண்டு, ஷாலோம் என்ற ஒரு வார்த்தை உண்டு. ஆதலால் எருசலேம் அமைதியின் நகர். அதனாலதான் கடவுள் அமைதியை மிகவும் விரும்பும் கடவுள், அமைதியின் கடவுள். புரிகிறதா? இதற்கு பின் இவர்கள் எருசலேம் சென்று அமைதியில் இறைவனை வழிபடுகிறார்கள்.
இங்கு அமைதியும் ஆசீரும் நிறைவாய் கிடக்கும் என நம்புகிறார்கள். இப்பாடலில் அமைதி, சமாதானம் மும்முறை வருகிறது. நாம் அனைவருக்கும் தெரியும், திருவிவிலியத்தில் 3 முறை என்பது முழுமையை குறிக்கும். இத்திருப்பாடலில் அமைதி, சமாதானம் என்கிற வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் மும்முறை வருகிறது. அப்படியென்றால் முழுமையாக அமைதிக்கான ஒரு பாடலாகவும் முழுமையாக அமைதிக்கான ஒரு இடம் எருசலேமாகவும் கருதப்படுகிறது. ஜெபிப்போமாக. அன்பினால் மனிதர்களை உருவாக்கிய எம் அன்பு இறைவா, எங்கள் வாழ்வில் உயர்வு தாழ்வுகளில் இன்ப துன்பங்களில் நாங்கள் உம்மை நோக்கி நடை போடவும் எங்கள் உள்ளம் உம் அருகில் இருந்து அகமகிழ அருள் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.